போகையில ரொம்ப சந்தோஷமா தான் போனோம். இந்த செய்தி கேட்டதுலேருந்து ரொம்ப பதஷ்டமா இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து ஹெல்ப்லைனில் கான்டாக்ட் பண்ணிட்டு அவங்க ஃபுல் சப்போர்ட் எங்களுக்கு பண்ணி இங்கே சென்னை வர்ற முடிய ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி இப்போ வந்து எங்களை மதுரைக்கும் ட்ராப் பண்ணுற அளவுக்கு வேன்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
உண்மையிலே ரொம்ப நன்றி, கடவுளுக்கு நன்றி, உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்கள் எங்களுக்கு கொடுத்ததுக்கு நன்றி.
அது இல்லை இல்லை, அதை பற்றி
இல்ல 30 பேர் பாதிக்கப்பட்டது, இறந்தது. அதாவது சாயந்தரம் வந்து 28 பேர் இறந்து போயிட்டாங்க. அது 40 பேர் போல ஒரு தோராயமா. அதாவது அங்க இருந்த சூழ்நிலை வந்து பதட்டமான சூழ்நிலைய கண்ணால பார்த்து ஐயோ காஷ்மீர்னா இப்படிதான் இருக்கு, மக்கள்லாம் எப்படி வாழ்றாங்களோ அப்படிங்கிறது எங்களுக்கு நிஜமாவே உயிர் பயம் வந்துச்சு.
இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த ஊர்ல எப்படிதான் வாழ்றாங்க, நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் இந்த பிரச்சனை இல்லை, நம்ம ஏதோ அமைதியா சந்தோஷமா நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு திருப்தி இருந்துச்சு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.